குந்தி குருவம்சத்திற்குரிய இளவரசி மகரிஷி துர்வாசரால் ஒரு வரம் பெற்றிருந்தாள். அந்த வரத்தின் மூலம் அவள் எந்த தேவதையையும் அழைத்து தெய்வீக குணங்கள் கொண்ட ஒரு பிள்ளையை பெற முடியும். இது எப்படி செயல்படுமோ என அறிய அவள் சூரிய தேவனை அழைத்தாள். சூரியன் அவளுக்கு காட்சியளித்து தனது பாக்கியமாக ஒரு மகனை வழங்கினார். அந்த குழந்தை சூரியனின் ஒளிமிகுந்த ஆற்றல், தெய்வீக கவசம் மற்றும் பொன்னான குண்டலங்களுடன் பிறந்தான். ஆனால் திருமணமாகாத குந்தி வெளிக்காட்ட முடியாத பயத்தில் குழந்தையை வளர்க்க முடியாது என நினைத்தாள். வேதனையுடன் குழந்தையை ஒரு கூழாங்கற்சட்டியில் வைத்து கங்கை நதியில் விட்டுவிட்டாள். அந்த குழந்தை நீரில் செல்லும்போது அது ஒரு சாரதியான அதிரதன் மற்றும் அவரது மனைவி ராதையின் கண்களில் பட்டது. அவர்கள் கர்ணனை தங்கள் மகனாக வளர்த்தனர். பரம்பரை பொறுத்தவரை உயர்ந்தவன். ஆனாலும் கர்ணன் ஒரு சாரதியின் மகனாக வளர்ந்ததால் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டான். இருந்தாலும் அவன் அசாதாரண போர் திறமை, குறிப்பாக அம்பெய்தலில் மிகுந்த திறமையுடன் வளர்ந்தான். பின்னாளில் அவன் மகாபாரதத்தின் மிகப்பெரிய வீரர்களில் ஒருவராகி தன் வாழ்வில் மிகுந்த போராட்டத்திற்கும் இறுதியில் ஒரு தியாக வீரனாக முடிவுக்கு வந்தான்.